பைபிளில் ஆபிரகாம்னு ஒருத்தர் இருந்தார். அவங்க மனைவி பேர் வந்து சேரா. இவங்க பார்த்தீங்கன்னா இவருக்கு 75 வயசு ஆகுது, அவங்களுக்கு வந்து 65 வயசு ஆகுது. இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து குழந்தை இல்லை. இவங்க வந்து ரொம்ப வருஷமாக அவங்க குழந்தைங்களுக்காக எதிர்பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பெற்றுக்க முடியல. அப்போ வந்து கடவுள் வந்துட்டு ஏப்ரஹாம்கிட்ட பேசுகிறார், உனக்கு நான் வந்து ஒரு குழந்தைய கொடுப்பேன்னு சொல்கிறார். அவர் அவனை வெளியே கூட்டிகிட்டு போய் வானத்தை காட்டி, இந்த வானத்தில் இருக்கிற இந்த நட்சத்திரங்களை மாதிரி உனக்கு குழந்தைங்க இருப்பாங்கன்னு சொல்கிறார். ஏப்ரஹாம் வந்து அதை முதல்ல வந்து நம்புறான். ஆனால் அவனுக்கு பார்த்தீங்கன்னா வயசு ஆகுது. வயசு ஆக ஆக அந்த நம்பிக்கை குறையுது. அவன் வந்து கடவுள்கிட்ட வந்து என்ன சொல்கிறான், இப்போ எனக்கு வந்துட்டு ஒரு வேலைக்காரன் இருக்கான், அவன் பேர் வந்து எலியேசர், அவனை வந்து என் வாரிசை ஆக்கிடுறேன், அதன் மூலமாக நீங்கள் என்னுடைய சந்ததிங்க ஆசீர்வதிங்கன்னு சொல்கிறார். அப்போ கடவுள் சொல்கிறார், இல்லைப்பா, சேராக்கும் உனக்கும் வந்து ஒரு குழந்தை பிறக்கும், அதன் மூலமாக தான் என்னுடைய இந்த ப்ராமிஸ் நிறைவேறும்னு சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் வருஷங்கள் போகுது. அப்போ வந்து சேரா என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாயிடுது, இது நடக்காது. அப்போ என்ன சொல்கிறாங்க, ஏப்ரஹாம்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்துட்டு நம்ம வேலைக்காரி ஒருத்தங்க இருக்காங்க, அவங்கள வந்து நீங்கள் திருமணம் பண்ணிக்கோங்க, அதன் மூலமாக நம்மளுக்கு குழந்தை வரும், அந்த குழந்தைய வந்து கடவுள் ஆசீர்வதிப்பார்னு சொல்கிறாங்க. இவங்களே ஒரு முடிவு எடுத்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த குழந்தைய பெற்றுக்கிறாங்க. அந்த குழந்தை பேர் வந்து இஷ்மாயில், சரிங்களா? அந்த இஷ்மாயிலை வந்துட்டு பெற்ற உடனே அவங்க வந்து கடவுள்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த குழந்தைங்களை எங்கள் குழந்தை தான், நீங்கள் ஆசீர்வதிங்க, எங்கள் சந்ததியை அந்த வானத்தை நட்சத்திரம் மாதிரி ஆக்குங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் கடவுள் சொல்கிறார், இல்லைப்பா, இதனுடைய சித்தம் இல்லை, சேராக்கும் ஏப்ரஹாமுக்கும் ஒரு குழந்தை பிறக்கும், அதன் மூலமாக தான் என்னுடைய சந்ததியை வந்து நான் வந்துட்டு அப்படி செய்வேன்னு சொல்கிறார். அப்போ வந்துட்டு அவங்களுக்கு இந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏப்ரஹாமுக்கு 75 வயசுலேருந்து 100 வயசு ஆயிடுச்சுங்க. 100 வயசுல வந்துட்டு கடவுள் திருப்பி வந்து சொல்றார், உனக்கு நான் வந்து இப்படி குழந்தை கொடுப்பேன்னு சொல்றாரு. அப்போ ஏப்ரஹாமும் சேராவும் சிரிக்கிறாங்க, எங்களுக்கு இப்படி வயசாகி போச்சே, எங்க உடம்புல இருக்க எல்லாமே செத்து போச்சு, இதுக்கு மேல எப்படி எங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லும் போது அடுத்த வருஷம் இதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கும்னு சொல்றாங்க. கடைசியா பார்த்தீங்கன்னா அவங்க சுய பலத்தை அவங்க நம்பாம கடவுள் மேல வந்து அவங்க முழு நம்பிக்கை வந்து வைக்கிறாங்க. சொன்ன மாதிரியே அடுத்த வருஷம் எங்களுக்கு வந்து ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குது. அந்த ஆண் குழந்தை பேர் தான் ஐசக். இந்த ஐசக் தான் பிற்காலத்துல வந்துட்டு ஒரு பெரிய ஜனமாகறாங்க. இப்ப நம்ம பார்க்குற Israel பார்க்குறோம் இல்லையா, நியூஸ்லலாம் அடிக்கடி Israel Israel வந்துட்டு இருக்குல்ல. அந்த Israel தேசம் இப்படிப்பட்ட ரெண்டு ஒரு ரெண்டு பேர், ஏப்ரஹாம் சேரா, வயசான ஆளுங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த ஒரு குழந்தை தான் இந்த ஐசக். இந்த ஐசக் இந்த ஒரு குழந்தை மூலமா கடவுள் வந்துட்டு ஒரு பெரிய தேசத்தையே உருவாக்கிட்டாருங்க. நம்ம லைஃப்லயும் அப்படிதான். நம்மளுடைய முயற்சியில நம்ம நிறைய ட்ரை பண்றோம். சரி இப்படி பண்ணிடலாமா அப்படி பண்ணிடலாமா. ஆனா நம்ம வந்து கடவுள்கிட்ட வந்து நம்ம பைபிள் படிக்கிறது கிடையாது, ப்ரேயர் பண்றது கிடையாது. பைபிள் படிச்சாதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கடவுளுடைய எண்ணம், அவர் இருதயத்துல என்ன இருக்குன்றது உங்களால கண்டுபிடிக்க முடியும். அது கண்டுபிடிச்சிட்டு அதை நம்ம ப்ரேயரா நம்ம பண்ணும் போது தான் நம்ம லைஃப்ல வந்துட்டு இந்த கடவுள் நம்மளுக்கு என்ன சித்தம் வச்சிருக்காரு அதை நம்ம கண்டுபிடிக்க முடியும். நம்ம அப்படி பண்றது இல்லை. நம்ம என்ன பண்றோம், ஃப்ரெண்ட்ஸ் சொல்றது, டிவியில பாக்குறது, இதெல்லாம். ஸோ இதெல்லாம் நம்ம செஞ்சு நம்ம பெரிய ஆள் ஆயிடலாம், நம்மளுடைய டேலண்ட் எல்லாம் நம்மளுக்கு இருக்கு, அதை வச்சு நம்ம பெரிய ஆள் ஆயிடலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய பலத்துல நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம் பாத்தீங்களா. அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும் போது என்ன ஆகுதுன்னா நம்ம கடவுளோட பிளானை ஃபுல்லாக மிஸ் பண்ணிடுறோம். இந்த ஏப்ரஹாம் மாதிரி பாருங்க, 65 75 வயசுல அவனுக்கு குழந்தை பிறக்க வேண்டியது, அதை மிஸ் பண்ணி 100 வயசுல வந்துட்டு குழந்தை பிறக்குது. நம்மளும் நம்ம லைஃப்ல இவ்வளோ விஷயங்களை மிஸ் பண்ணிடுவோம். அதனால நான் சொல்றது என்னன்னா, நீங்க வந்து டெய்லி பைபிள் படிங்க. எவ்வளோ படிக்கணும்னா உங்க ஹார்ட் வந்துட்டு இந்த பைபிள், இந்த ஆண்டவருடைய அந்த ஆண்டவர் எவ்வளோ பெரியவர், அவரால் எல்லாம் முடியும், அவர் எனக்கு ஒரு திட்டத்தை வச்சிருக்காருன்னு நீங்க தெரிகிற அளவுக்கு நீங்க அவ்வளோ படிக்கணும் பைபிள். ஏன்னா அந்த பைபிள் இருக்க ஸ்டோரிஸு எல்லா காரியங்களுமே அதை குறிச்சது தான். கடவுள் எவ்வளோ பெரியவர், அவர் நம்பினா நம்ம எப்படி இருக்கலாம், நம்ம வாழ்க்கை இப்படி நம்ம இருக்கிற வாழ்க்கை எப்படி அவர் உயர்த்துவார் அப்படின்றத பத்தி தான் பைபிள் ஃபுல்லாவே இருக்கு. அதனால உங்க சுய பலத்தின் சாராமல் கர்த்தர் மேல் நீங்க முழு நம்பிக்கையா இருக்கும் பொழுது நிச்சயமாகவே உங்கள் வழியை அவர் வாய்க்க செய்வார். God bless you.